தியானிப்போம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை. ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம், ரெண்டு நாளாகவும் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். Very good. ஆ ம் ஆ ம் கவனி. ம் கவனி, நல்லா கவனி. யார் பேசக்கூடாது, சத்தம் வரக்கூடாது, பேக் சவுண்ட் எதுவும் வரக்கூடாது. ரெண்டு நாளாகவும் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல, அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது, கேளுங்க, அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது. அப்போ தொடங்காத வரைக்கும் என்ன பண்ணல, சத்துருக்கள் வெட்டுண்டு மடியில. பாடி துதி செய்ய தொடங்கின போது சத்துருக்கள் வெட்டுண்டு மடியில அப்படியே போட்டுக்குதுங்க. அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாக, அந்த யூதான்றதுல உங்க பேர் போட்டுக்கோங்க, உனக்கு விரோதமாக வந்து பதிவிருந்த அந்த பிசாசு பதிவு இருக்கிறானா, இந்த வியாதி, வறுமை, தரித்திரத்தெல்லாம் சத்துருக்கள் இதெல்லாம் பதிவு இருக்குதான் அவனுக்கு விரோதமா. பதிவிருந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாக ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினால் அவர்கள் வெட்டுண்டு வீழ்ந்தார்கள். அப்போ என்ன பண்ணணும்? சத்துருக்கள் வெட்டுண்டு வீழணும்னா பாடி துதி செய்ய தொடங்கணும். என்ன பண்ணணும்? பாடி துதி செய்ய தொடங்க. என்ன பாடி துதி செய்ய தொடங்க? என்ன பாட்டு? சினிமா பாட்டா? சினிமா பாட்டு எல்லாம் நன்மை தீமை பாட்டு. இயேசுனார் பாட்டு அந்த கையை தட்டு பாயிட்டு கையை தட்டு ஜீவ பாட்டு பாடணும். நன்மை தீமை பாட்டு பாட்டா உன்னை போட்டு தள்ளிடுவான் பிசாசு. ஜீவ பாட்டு பாடினா சத்துருக்கள் வெட்டுண்டு போயிடுவாங்க. ஆட்டை கட்சி மாட்டை கட்சி பாயிண்ட் கொண்டுமா? அப்போ துதி செய்யணும், ஜபம் பண்ணணும், தோத்திரம் பண்ணா துதியில ஜீவனை கொடுக்கணும் தேவனுக்கு, தனக்கு, உலகத்துக்கு. அவங்க பாடி துதி செய்ய தோணுனா துதி பாட்டு துதி பாட்டுன்னு சொல்லிவிட்டேன், யார் மேல கசப்பு ஏற்படுத்திக்க கூடாது. அது நன்மை தீமை. இயேசு ஏத்துட்டு ஞானசானம் ஏத்துட்டு கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா துதி செய்யுது.
சத்துரு என்ன பண்ணிடுவாங்க? என்ன பண்ணு வெட்டுண்டு விழுந்தார்கள். எப்படி எனில் அம்மோன் புத்திரரும் மோவாபியரும் சேயீர் மலை தேசத்து குடிகளும் சங்கரிக்கவும் அழிக்கவும் அவர்களுக்கு விரோதமாய் எழுப்பினார்கள். சேயீர் குடிகளை அழித்து தீர்ந்த போது தாங்களும் தங்களில் ஒருவரை ஒருவர் அழிக்க அழிக்கத்தக்க விதமாய் கை கலந்தார்கள். எல்லாம் ஒருவர் தவறாத. அடுத்தது இருபத்தி நாலு வருஷம் படி. ஆ ஒரு வய தப்பல, எல்லாம் வெட்டு விட்டுட்டாங்க சத்துருக்கள். அம்மோன் புத்திர, மோவா புத்திர, சேயீர் மலை தேசத்தாரு எல்லாம் ஒரு பிசாசு தப்பாது. பெரிய பெரிய மாணவர்கள, அது என்ன பண்ணணும்னா பாடி துதி செய்ய தொடங்கணும். நீங்க பாடி துதி செய்யல என்ன பண்றீங்கன்னாக்கா, என்ன பண்றீங்க? துதி செய்யலனா துதிக்கு ஆப்போசிட் என்ன? சபி சபிக்கிறீங்க. ஆஹ் எங்க அம்மா சரியில்லை, எங்க அப்பா சரியில்லை, அவ சரியில்லை, இவன் சரியில்லை, கட்சியில நானே சரியில்லை, இதான் சபிக்கிறது. இப்படி செஞ்சீங்கன்னாக்கா சத்ரு வெட்டுண்டு போக மாட்டான், நீங்களே வெட்டுண்டு போயிடுவீங்க. கேட்டப்பா? சபிக்காதே, துதி. உங்களை சபிக்கிறல அதான் சபிக்கிறதுக்கு துதி சேர்த்து கிறிஸ்துவ கூட ஆசீர்வதிக்கிறது. பிதாவாகிய தேவனுக்கு இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவனு, சத்ருக்கு இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவனு, ஒய்ஜானே சத்ரு. அதான் துதி, ஸ்தோத்திரம், ஆராதனை, ஜபம் எல்லாம் தேவத்தை கொண்டா பரமண்டலுக்கு ஜபம். நீங்க ஜபம் பண்ண வேண்டிய பரமண்டல இருக்க பிதாவே. அடுத்த செப்ப உம்முடைய நாமம், அது ஜீவ நாமம், நன்மத்தை அறியத்தக்க கடியில்லை. ஆதாம் காரியத்தை இயேசுவின் நாமம், அந்த இயேசு நானே வழி சத்தியமா. அந்த ஜீவ சரீர ஜீவ ரத்தத்தை தேவனுக்கு கொடுக்கணும். நாங்களும் எங்களுக்கு கடன்பட்ட எவனுக்கும் மன்னிக்கிறோம் வேண்டாம். அப்ப மனுஷனுக்கு நன்மை தேவை கிடையாது, மனுஷனுக்கு இயேசு நாமம், உம்முடைய நாமம், உம்முடைய உம்முடைய சித்த புத்தினா தேவன் மனுஷன் எங்களை எந்த சோதனைக்கு உட்படுத்த தீமை என்று ரட்சித்துக் கொள்ளாது. ஜபத்தில் கரெக்டா கடைசியில் என்ன சொல்றது? எங்களை எந்த சோதனைக்கு தீமை என்று ரட்சித்துக் கொள்றாரு இல்லையா? அந்த தீமை செய்யற பிசாசு சங்கரிக்கப்பட்டு போயிடுவான். ஜபம், துதி, ஸ்தோத்திரம், ஆறாறு எல்லாமே கிறிஸ்து கடுத்த காரியங்கள், ஜீவனுக்கு அடுத்த ஜீவ விருட்சத்தை அடுத்த காரியங்கள், நன்மை தேவை காரியங்கள் இல்ல. நீ நன்மை தேவை அறியத்தக்க காரியத்தை சொன்ன சத்ருவை மட்டும் நீயே அழித்துக் கொள்வாய், உன்னை நீயே அழித்துக் கொள்வாய். அப்போ ரெண்டு நாளாகவும் இருபதாம் அதிகாரம் ஆஹ் இருபத்தி ரெண்டாவது வருஷம் வாழ்க்கையில மறக்காத. இது இந்த இருபதாம் அதிகாரம் வீட்டுல போய் வாசி. ரெண்டு நாளாக இருபதாம் அதிகாரத்துல ஒரு பெரிய பிரச்சனை சந்திக்கிறான். யோசிச்சே பார்த்து திக்கு முக்காடுறான். அந்த மாதிரி நேரத்துல தான் ஒரு தீர்க்கதரிசி சேர்த்து சொல்றான், நீங்க பாடி துதி செய்ய தொடங்குங்க, சத்ரு ஒருவருக்கு ஒருவர் வெட்டுண்டு போய் ஒருவனும் தப்பல் போடப்பட்டிருக்குது.
இருபத்தி ஒண்ணு படிக்க, பின்பு அவன் ஜனத்தோ ஜனத்தோடே ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவோ. இருபத்தி ஓராம் அதிகாரம் பாரு, இருபத்தி ஓராவது வசனம். பின்பு அவன் ஜனத்தோடே ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்பாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகரை நடத்தினான். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது, ஸ்டார்ட் பண்ண போதே, ஓ உன் வேலைக்கார சுத்தமான வாயை தந்து அந்நாயிலே, அங்க திமிர்வாதக்காரன் அந்த நாடியிலே துதி ஜீவன தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்ததுமே அந்நாயில அந்த வியாதி அழிஞ்சு போச்சு. திமிர்வாதக்காரன் ஏன் நடக்கிறான் சொன்னாரா இல்லையா? கானானியர் சிறிய மக பிசாசினால் கொடிய வேற சத்துருவாங்க கொடிய வேற பத்திக்கிறான். பிள்ளைகள் அப்ப நாய்க்குட்டி தின்னையா, நீங்க ஜீவ அப்ப ஐயா, அந்த ஜீவ அப்பத்தை கொஞ்சம் குத்துருங்க ஐயா என் பிள்ளை என் மகளுக்கு. பிள்ளைகள் அப்ப நாய்க்குட்டையே தின்னுமே, பிள்ளைங்க சாப்பிடும் போது அதை கீழே வந்து அந்த நாய்க்குட்டி அந்த நாயின்னு நினைச்சுக்கோங்க ஐயா, அந்த அப்பத்தை மட்டும் ஜீவ அப்பத்தை மாதிரி என் மகளுக்கு குத்துருங்க ஐயா. அவர் பார்த்தார், பெரிய விசுவாசம். ஓ அந்நேரத்திலே கானானி சிறிய மகள் கொடிய பிசாசு இருந்தில பிசாசு ஆயிட்டு போயிட்டான். பட்டு பசு தாய் வந்து இறங்குதுமே ஜக ஜக ஜகன்னு குளிக்கிறான். எட்டு நாள் ஆச்சோ குளிச்சு. பேய் பிடிச்ச மகன் எப்படி இருப்பா? அப்படியே பைத்து பிடிச்சு குளிக்காம கொல்லாம தலை சீவாம வீடு பெருக்காம பாத்திரம் கழுவாம அப்படி என்ன இருப்பா? அண்ணாயிலே பிசாசு இவ போறா. அந்த வார்த்தை கேட்டு கானான் சீரி தாய் போறா. வீட்டுக்கு போய் பார்த்தா ஆளே வேற. ஏன் பொண்ணா ஒரு வேளை டவுட் ஆகுது, அவ்வளோ கிளீனாகிறா. முகம் கிளம்பி பேய் மாதிரி இருந்ததால் நல்லா மாறி போயிடுச்சு. நடந்திருக்குமா நடந்திருக்காதா? அப்போ ஜீவப்போ அதான் துதி. தேவன் தனக்கு கொடுக்குற அந்நேரத்துல தூரத்துல உங்க அம்மா உங்க அப்பா உங்க அம்மா அண்ணன் தம்பி மாமா மச்சான் சொந்த பந்து யாருனாலும் அப்போ துதி செய்ய தொடங்கணும். தாவீது என்ன பண்ணா? கர்த்தர் எக்காலத்துல அவர் துதி எப்போதும். அதனால தாவீது என்ன பண்ணா? எல்லா சத்துருக்களும் அழிஞ்சு போறாங்க. கர்த்தருடைய நாமத்தையே கோலியாத்தே க்ளோஸ்ல. சத்துரு ஆதாம் வழியா பிறந்த நன்மத்தையும் அறியத்தக்க காரியம், நன்மத்தையும் அறியத்தக்க காரியம் ஆயிடும்னா நீ ஜீவ வித்தத்துக்கு நீ தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழுவதும் பாவம் நன்மத்தையும் பாவம் பண்ண அழிஞ்சு போனோம். நீ நன்மத்தையுமே இருந்தீனாக்கா ஜீவன் எல்லாம் இல்லாம போடும். ஆசீர்வாதம் சமா சந்தோஷம் பிசாசு ஆயிடுவான். இப்படின்னா இப்படி, அப்படின்னா அப்படி. எப்படி நீ கிறிஸ்துவுக்குள்ள இருந்தா பிசாசுக்கு எல்லாம் அழிஞ்சிடும். பிசாசு கூட கூட்டு சேர்ந்தா ஆசீர்வாதம் தேவனுடைய ஆசீர்வாதம் எல்லாம் அழிஞ்சு போடும். எப்படி சாவிக்கியா? அதனால ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது நீ பாடி துதி செய்ய தொடங்கினா தலைவல் கவித்து கவலைப்படுற, அம்மா நினைச்சு அப்பா நினைச்சு அக்கா நினைச்சு உன்னையே நினைச்சு என் வாழ்க்கை இப்படி ஆகி போச்சு, காசு இல்லை, பணம் இல்லை, படிப்பு இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, கவலைப்படுற பாரு. ஜீவனை விட்டுட்டு இது வேலை இல்லை, காசு இல்லை, பணம் இல்லை, திருமணம் ஆகல, எல்லாம் தடை, சொல்ல சொல்ல இன்னும் தடை ஆகிட்டே இருப்பான் பிசாசு. ரொம்ப கொண்டாட்டம். நீ கவலைப்படுறது சோர்ந்து போறதெல்லாம் விட்டுட்டு ஜீவ சொல்ற ஜீவரத்தம் இயேசு பணமால எனக்கு ஜீவ சொல்ற இயேசு பரலோக ராஜ்யமே கிடையாது. வீடு மன தோப்பு துறவு எல்லாமே இயேசு சொல்ல அந்த பிதா குமார் ஆதாம் வந்து முழு உணர்வு கொடுக்க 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 அற்புதம் நடந்து வீடு மன தோப்பு துறவு வீடு மன வாசல் எல்லாமே கிடைக்கும். கிடைக்குமா கிடைக்காதா? பிசாசுல அழிஞ்சிடும், தயவு கிடைக்கும், எல்லாரும் கிடைக்கும், தயவு கிடைக்கும், மாப்பிள்ளை கிடைக்கும், பொண்ணு கிடைக்கும், வீடு கிடைக்கும், ஆசீர்வாதம் கிடைக்கும். யாருக்கு? எஸ் ராஜாதிக்கு. கையை தட்டு அல்லேலூயா. எஸ் எஸ் ராஜாதிக்கு அப்பா இல்ல அம்மா இல்ல. உங்களுக்கு நான் அப்பா அம்மா இருக்குது, எனக்கு அப்பா அம்மா இருக்கிறாங்க இவ்வளவு வயசுல. ஆஹ் அவளுக்கு அப்பாவும் இல்ல அம்மாவும் இல்லை, அனாதை பெண்ணா. கவலை வருமா? வருமா? வராதா? அவ கவலைப்பட்டு தான் நூத்தி இருபத்தி நாடு எஸ் ஆகாச ராஜாக்கு மனவாட்டி பெரிய ராஜாத்தி ஆயிருப்பாளா? வாழ்க்கை இன்னும் மோசமாகி கட்சியில கவலையிலேயே கவலையிலே வந்தா கவலைப்பட்டா பிசாசுக்கு சந்தோஷம், பிசாசு துதிக்குது. ஆமா, நீங்க கவலைப்படும் போது, சோர்ந்து போகும்போது, பயப்படும் போது பிசாசு துதிக்கிறீங்களா? பிசாசு துதிச்சா ஏசு நல்ல காரியம் எல்லாம் ஆசீர்வாதம் எல்லாம் ஆயிடுச்சு விடும். இயேசு துதிச்சு நான் கிறிஸ்துவ தேவன் தனக்குள்ள பிசாசு சாப பாவமான தத்திரெல்லாம் கொஞ்சம் ஆசீர்வாதம் வருமா? அவரை பாடி துதி செய்ய தொடங்கின உடனே அப்ப என்ன பண்ணக்கூடாது? பல்ல கட்சின்னு செத்த மீன் போற நன்மத்தை மாதிரி எத்த கனி பிடிச்சிக்கு நல்ல அந்த நன்மத்தை நன்மா சுய நீதி அடி கண்களிச்ச வந்து தேவன் தர கொடுத்து பிசாசை துதிக்கிறீங்க, ஆசீர்வாதத்தெல்லாம் வந்து அழிச்சு விடுவான். கிறிஸ்து ஜீவ விஷயத்துக்கு அணி கொடுத்துக்கிறாரு. அந்த தேவ நீதிக்கு இதுல தேவன் தர கொடுத்து துதி செய்ய தொடங்கும் போது ஒரு அற்புதம் நடக்குது. அப்ப எஸ் ராஜாத்தி அப்பா இல்ல அம்மா இல்ல, யார் எனக்கு மாப்பிள்ளை பாப்பா, யார் எனக்கு போல வீடு கட்டுவா, யாரு ஒன்னும் இல்லை. அதெல்லாம் கவலையெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு கர்த்தர் விருந்திலே திராட்சை கிறிஸ்துவ தேவன் தர சொல்லிட்டே இருக்கிறான். திடீர்னு பார்த்தா அழைப்பு வருது. எங்க? நூத்தி இருபத்தி நாடு சக்கரவர்த்தி, ஒரு நாடு ரெண்டு நாடு, இந்திய தேசம் ஒண்ணா. நினைச்சே பார்க்க முடியல. விசுவாசம் எவ்வளவு பெரிய விசுவாசமா இருக்குதாங்க. இதெல்லாம் சும்மா நான் ஏதோ அகஸ்மாத்தா இதெல்லாம் இல்லை. அவளுடைய விசுவாசம் உங்களுக்கு கூட எதுவுமே அகஸ்மாத்தா எதுவும் நடக்காது. அது அவங்களுக்குள்ள இருந்தா கண்டிப்பா பிரச்சனை, சாப பாவம் மரணத்தை சந்திப்பா. கிறிஸ்துக்குள்ள தான் கண்டிப்பா ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம், சமாதானம், சந்தோஷம். கையா தட்டு, அல்லேலூயா. அப்புறம் ஆஹ் அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரன் மோவாபியர் சேயீர் மலை தேசத்தார் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர்களை கர்த்தர் எழும்ப பண்ணினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள்.
அப்புறம் பாருங்க, அதுல ஒருவனும் தப்பவில்லை. யோசேப்பாத்தும் அவனுடைய ஜனங்களும் அவர்கள் உடைமைகளை கொள்ளையிட்ட போ வந்த போது அவர்கள் கண்ட ஏராளமான பொருள்களும் பிரேதங்களில் உரிந்து போட்ட ஆடை ஆபரணங்களும் தாங்கள் எடுத்துக்கொண்டு போகக்கூடாது இருந்து மூன்று நாளாய் கொள்ளையிட்டார்கள். அது அவ்வளவு மிகுதியாய் இருந்தது. பாருங்க, சத்துருக்கள் ஐந்ததுமே அம்மோன் புத்திரமோ கடற்கரை மழை போல எல்லாம் சேர்த்து அவங்க இருந்த எல்லா ஐஸ்வர்யம் பொண்ணு வெள்ளி எல்லாம் கொள்ளையிட்டாங்களாம். மூன்று நாளா கொள்ளையிடுறாங்களாம். அவ்வளவு இருக்குது ராஜாக்கு அம்மோன் புத்திர மோவா புத்திரு யோசேப்பாத்துக்கு விரோதமா வராங்க சத்துருக்களே. இவர் துதி செய்து தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு எல்லாம் துதி பசுத்தாய் போய் பசுத்தாய் வந்து எல்லாம் வெறும் கேட்டு அதை மூன்று நாளாய் கொள்ளையிட்டார்கள். அது அவ்வளவு மிகுதியாய் இருந்தது. நாலாம் நாளிலே பெராக்காவிலே கூட்டினார்கள். அங்கே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். அதனால் அவ்விடத்துக்கு இந்நாள் வரைக்கும் இருக்கிறபடி பெராக்கா என்று பெயர் வைத்தார்கள். பின்பு கர்த்தர் அவர்களை அவர்கள் சத்துருக்களின் பேரில் கலிகூற செய்தபடியால் யூதா மனுஷர் யாவரும் எருசலேம் ஜனங்களும் அவர்களுக்கு முன்னாலே யோசேப்பாத்து மகிழ்ச்சியோட எருசலேமுக்கு திரும்பி வந்தார்கள். அவர்கள் தம்புர்களோடு சுரமண்டலத்தோடு பூரிகைகளோடு எருசலேமிற்கு கர்த்தருக்கு ஆலயத்துக்கு வந்தார்கள். கர்த்தர் இஸ்ரவேலின் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணினார் என்று கேள்விப்பட்ட அந்த தேசத்து ராஜ்யத்தின் மேல் தேவனால் உண்டான பயங்கரம் வந்தது. இவ்விதமாய் தேவன் சுற்றுப்புறத்தாரால் யுத்தமில்லாத இளைப்பாறுதலை அவனுக்கு கட்டளையிட்டதினால் யோசேப்பாத்தின் ராஜ்யம் அமெரிக்கையாய் இருந்தது. என்னென்ன நடக்குதெல்லாம் எல்லாம் எல்லாம் சத்துருக்கள் யுத்தம் இல்லாம சமாதானமாச்சான். ருசி கண்ட போன நான் ஒரு முறை பார்த்துட்டேன்னா எப்ப பார்த்தாலும் துதி செஞ்சுருக்கான். தான் துதி செய்ய செய்ய சத்துக்கள் இல்லாம யுத்தம் இல்லாத அந்த தேசமே இளைப்பாறுதல். நாற்பது வருஷம். எத்தனை வருஷம்? யோசேப்பாத்தின் ராஜ்யம் அமெரிக்கா இருந்தது. எவ்வளவா? அப்போ வாழ்க்கையில இளைப்பாறுதலா இருக்கணும், சமாதானமா இருக்கணும். சத்துக்களுடையதெல்லாம் நீ கொள்ளையிடணும்னா நீ கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கணும். ஆதாமுக்குள்ளே இருந்தனாக்கா ஒரே சத்துக்கள் தான். ஆசீர்வாதத்தெல்லாம் தேவனுடைய காரியெல்லாம் அழிஞ்சு விடும். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறானே என்று ஆஹ் திருடனை கொல்லணும், நீ தான் அவனை அழிக்கணும், அவனை கொல்லணும், அவனை கொள்ளையிடணும். நீ அவன் வந்து உன்னை கொள்ளையிட்டு உன்னை திருடி உன்னை அழிச்சு கட்சியில் பாதாள சொல்லி இழுத்து போயிடுறான். ஆதாமுக்குள்ள இருந்தா எவ்வளவு பேர் வேலை செஞ்சா பாரு ஏவாளு நன்மத்தை மரியத்தக்க கனியை சாப்பிட்டு அதை போய் தேவத்தன உலகத்துக்கு கொடுத்து சத்ரு வந்து கொள்ளையிட்டு நம்மளை சமாதானத்துக்கு சந்தோஷத்துக்கு வீடு இல்லை, வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை, எல்லாம் பிசாசுக்கிட்டே வாழ்க்கையெல்லாம் கட்சியில் பாதாளம் எழுதி போறான். நீ கிறிஸ்துவுக்குள்ள இருந்தா திருடவடனை கொல்லி அவனை கொன்னு அவனை ஆயிடுச்சு, அவனுடைய இதெல்லாம் சுதந்திரிச்சு பாவியுடைய ஆசி நீதிமானுக்கு என்று வைத்து யார் நீ? இயேசுதான் நீ தேவ நீதிமான். அந்த தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து முழு உலக இயேசு ஜீவன் பரி இயேசு சாவன வாக்குத்தத்தத்தை வந்தா பாவினுடைய ஆசைலாம் உனக்கு சொந்தமாக போடப்படுகிறது. எவ்வளவு? மூன்று நாளாய் கொள்ளையிட்டார்கள். நாலாம் நாளில் பெராக்காவிலே கூட்டினார்கள். அங்கே கர்த்தருக்கு சோத்திரம் செய்தார்கள். ஆதலால் அவ்விடத்துக்கு இந்நாள் வரைக்கும் இருக்கிறபடி பெராக்கா என்று பெயர் தரித்தார்கள்.
யோசேபாத்தும் அவருடைய ஜனங்களும் அவர்கள் உடைமைகளை கொள்ளையிட்ட போது ஒன்றாவது அவர்கள் கண்ட ஏராளமான பொருள்களும் பிரேதங்களும் உரிந்து போன ஆடை ஆபரணங்களும் தாங்கள் எடுத்துக்கொண்டு போகக்கூடாது இருந்தது. மூன்று நாளாய் கொள்ளையிட்டார்கள். அது எவ்வளவு மிகுதியாயிருந்தது. அப்போ பாவிகளுடைய ஆசை எல்லாம் இவங்களுக்கு சொந்தமாயிடுச்சு. யோசேபாத் இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை பாடி துதி செய்ய தொடங்கின போது ஜாவோட பசுதாவே இந்த அருமையான நாளிலே எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது துதி, தோத்திரம், ஆராதனை, ஜெபம் எல்லாம் கிறிஸ்து கட்ட காரியங்கள், ஜீவனுக்கு ஜீவ விருட்சத்துக்கு எடுக்கிற காரியங்கள். நிறைய பேர் துதிப்பாங்க, பாடுவாங்க, ஆடுவாங்க, எல்லாம் பகை கசப்பு வைர நன்மை தீமை கலந்துட்டு இருக்கும் மைண்ட்ல. அது செல்லாத துதி, யூஸ்லெஸ் துதி. துதினா நூத்துக்கு நூறு கிறிஸ்து தேவனி துதி பொருள், ஆராதனை பொருள், ஜெப பொருள். இயேசு கிறிஸ்து சரி, இயேசு சாமனம் பரலோக ராஜ்யமே இருக்குது. அந்த பிதா குமார் பசுத்தாவிக்கு ஆதா வந்து முழு கல்வாரி சொல்ல உன்ன மாதிரி என்ன மாதிரி ஆனார் இயேசு. அந்த துதி, தோத்திரம், ஆராதனை, ஜெபம் எல்லாமே எப்படி ஜீவ சர பிதாவை எப்படி கையில் ஆவி ஒப்பித்து ஜீவ சர ஜீவரத்தை தான் ஈட்டியால் குத்துறவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு அந்த துதி பொருள் ஜீவ சர ஜீவரத்தம். ஆதாம் வந்து மூணாவது நாள்ல பாவ சாபமான எல்லா சத்துரு மூணாவது நாள் உலகத்தையே பிசாசு கையிலிருந்து வாங்கிட்டார். சத்துரு கையிலேருந்து பாவியினுடைய ஆசி நீதிமானுக்கு பிசாசு கருத்து இந்த உலகத்தையே கொள்ளையிட்டார் போடப்பட்டது. அந்த கிறிஸ்து உனக்குள்ளே இருக்கிறார். அவரே வழியும் சத்தியமோ ஜீவனமாய் இருக்கிறார். நானே வழியும் சத்தியமோ ஜீவனமாய் இருக்கிறார். இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் யாவரும் பாக்கியவான்கள். கிறிஸ்துவை தேவன் தனக்கு கொடுக்க அதான் துதி. அது கொடுக்க தொடங்கின போது உங்க வியாதி, வறுமை, தரித்திரத்தை, பிசாசுக்கு எல்லாம் ஒழுங்கு வெட்டுட்டு போயிட்டான். பாவியினுடைய ஆசை உனக்கு சொந்தமாகும். அதை விட்டு விட்டு கவலைப்படாத, இயேசு கவலைப்படாதே, சோர்ந்து போகாத, பயப்படாதே. அப்ப என்னத்தையே பண்ணோம்? பாவத்துக்கு பரிகாரம், தரித்திரத்துக்கு பரிகாரம், வியாதிக்கு பரிகாரம், பாதாளத்துக்கு பரிகாரம். இயேசு ஜீவ ஜீவரத்தம். அது தேவநீதி இயேசுவே வழி, இயேசுவே இயேசு இந்த ஜீவன தேவநீதி பரலோக ராஜ்யம் வாழ்ந்த சகல அதிகாரி இது. அந்த பிதா குமார் பசுத்தாய் கூட ஆதா வந்து முழு உலகத்து கூட இடைவிடாம கூட எக்காலத்து கூட சோதுமா கூட பாவத்தமான சத்துரு ஐந்து போயிடுவான். சுக பல ஜீவன் ஆஸ்வாத ஐஸ்வரன் கொள்ளையிடுவாய், ஒருவனும் தப்பவில்லை சொல்லப்பட்டது. இயேசு எங்கும் சுற்றிருந்தார். பிசாசின் பல்வாக யாரும் நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனே கூட தேவன் தரங்களுக்கு துதி செய்ய அசுத்தாய் ஓடுது, லேகியோன் பிசாசு ஓடிது, பெரும்பாடு உள்ள சரி தீவிரவாதம் இங்க சொன்னா தூரத்தில் அற்புதம் நடக்குது, சமீபத்தில் தூரத்தில் அற்புதம் நடக்குது, கிட்ட போனாலும் அற்புதம் நடக்குது. இயேசு சமீபத்தில் தூரம் இயேசு ஜீவன் பவி தேவன் தரங்களுக்கு அசுத்தாய் பசுத்தாய் இறங்கிறது. இயேசு ஏற்றுக்கொண்டா நீ ஒரு ஒளி, நீ உலகத்துக்கே ஒளி, பூமிக்கே உப்பு. கிறிஸ்து அவர் தேவ நீதி பரலோக ராஜ்யமா இருக்கிறாரு. ஆண்டவரே சோதனை சத்தியத்தை கேட்ட ஒரு ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறதா. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை இலவசமாய் கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில மீட்பை கொண்டு நீதிமானாக்கலாம். அந்த கிறிஸ்து அந்த கிறிஸ்து இயேசு ஜீவன் படி வாழ்ந்த சகல அதிகாரமாகிறாரு. அந்த பிதாகுமார் பசுத்தாய்க்கு மத்தியஸ்தம் ஆதா வந்து முழுவதும் மத்தியஸ்தமாக வாய்நாள்லாம் கொடுக்க, இடைவிழா கொடுக்க, எக்கால் அசுத்தாய்கள பாவத்தமான பிசாசு சத்துக்கள் ஐந்து பாவியினுடைய ஆசிரியர் நீதிமானுக்கு இயேசு கிறிஸ்து தேவதர் உலகத்துக்கு கொடுத்தா நீதிமான் அவர்கள் சேர இந்த சத்தியத்தின்படி அவரை ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறதாவே. ஒரு மாபெரும் எழுப்பிலை கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்கள் செய்யும்படி ஜெபிக்கிறதாவே. வழிநடத்து இயேசு நாமத்துல எல்லா ஜெபிலும் இருக்கிற ஜீவனில் நல்ல பிதாவே. ஆமென்.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்யும் சகல உபகாரம் மறவாதே. ஓ, ஹல்லேலூயா. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் ஆர் Thulasiramanthomas. பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியிலே எங்கள் சபை நடக்கிறது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக ஃபேஸ்புக்கில் போங்க, Thulasiramanthomas சர்ச் பண்ணுங்க. யூடியூப்ல போங்க, ALC VELLORE சர்ச் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்க நண்பர்கள், உங்க பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இதை நிமித்தம் நிச்சயமா நீங்கள் ஆசீர்வதிக்க. இன்னொரு சேனல் FGCIvellore ஒரு சேனல், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இது நிமித்தம் நிச்சயமா நீங்கள் ஆசீர்வதி- இன்னொரு சேனல் துளசிராம் தாமஸ் ஒரு சேனல், இந்த சேனலை சப்ஸ்கிரைப். கடைசி நாள் எப்படி பங்கு என்னுடைய எல்லா செய்திகளும் கேளுங்க. இன்னும் ஏராளமான நூற்றுக்கு நூறு ஜீவ மார்க்கத்தை கேளுங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வார். இந்த செய்தியை மறுபடி மறுபடி கேளுங்கள். நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த விரும்புகிறார். என்னுடைய Google Pay number seven double three nine five eight double six four eight. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், பெரிய காரியம் செய்வார். இந்த செய்தி பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று வேலூர் பகுதியிலே கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வார். செய்தியை ஷேர் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் பிள்ளைகளாம் ஷேர் பண்ணுங்க. இதற்கு நிச்சயமாக ஆசீர்வதிக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கர்த்தர் கடைசி நாள் எப்படி தேவன் உங்கள் வல்லமையாக பயன்படுத்துவார்.